மக்களை, இந்த வீடியோவில் நம்ம பொலிட்டிக்கலாக கொஞ்சம் வித்தியாசமான சில செய்திகள் இருக்கும்ல, பெரிய செய்திகளை நம்ம பார்த்தோம், டிஸ்கஸ் பண்ணிடுறோம், சரி தப்பு பேசுகிறோம். அந்த வித்தியாசமான செய்திகளை இந்த வீடியோவில் பேச போகிறோம். சின்னதாக ஒரு சாம்பிள் சொல்லணும்னா, நாடாளுமன்ற சூதாட்டம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. கிட்டத்தட்ட இத்தனை லட்சம் கோடிங்க அப்படின்னு சொல்லி ஒரு அஃபீஷியலாகவே ஒரு சில தகவல்களை சொல்கிறாங்க. அந்த விஷயம் என்னன்னு பார்க்க போகிறோம். கர்நாடகாவில் ஒரு விஷயம் சர்ச்சையாகும், பெரும் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லி கர்நாடகாவோட துணை முதல்வராக இருக்கக்கூடிய DK Sivakumar ஒரு விஷயத்தை செஞ்சார். யாரும் எதிர்பாராத வண்ணம் கேரளாவில் பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதனால இது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தென்கொரியா வடகொரியா சண்டை நார லெவலுக்கு போயிடுச்சு. அது என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஆந்திரா அப்படிங்கிற ஒன்றுக்கு இன்னைக்கு தலைநகரே இல்லை மக்களே, என்ன பிரச்சனை இது அப்படிங்கிறத கொஞ்சமாக ஷார்ட்டாக அந்த வீடியோவில் பேச போகிறோம். இந்த மாதிரி ஒரு 5 மேட்ரு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பிடிக்கும். இதை நோக்கி இந்த வீடியோவில் பயணிக்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மக்களை, நான் உங்களை ஏமாற்ற விரும்பலை. நாடாளுமன்ற சூதாட்டத்தை முதல்ல நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கட்சி ஜெயிக்கும் அந்த கட்சி ஜெயிக்கும்னு சொல்லி நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல, இதை சூதாட்டமாக நிறைய பேர் மாற்றிட்டாங்க. இதோட மதிப்பு இன்னைக்கு எவ்வளோ லட்சம் கோடியாக இருக்குன்னா 7 லட்சம் கோடியை நோக்கி போயிட்டு இருக்கு. அவ்வளோ பணம் இதில் விளையாண்டுக்கிட்டு இருக்கு. நாளைக்கு வரப்போகிற ரிசல்ட்டில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற அடிப்படையில் ஏதோ ஒரு நபர் வந்து அந்த பணத்தை விட போகிறாங்க, ஏதோ ஒரு நபர் வந்து அந்த பணத்தை சம்பாதிக்க போகிறாங்க. நம்ம சும்மா பேசிகிட்டு இருக்கோம், அவங்க பெட் கட்டி பேசிகிட்டு இருக்காங்க. என்னப்பா இது கொஞ்சம் புரியுறபடி சொல்லுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பலோடி நகர் அப்படிங்கிற பகுதியில் சட்டா பஜார் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. 1952லேருந்து இது செயல்பட்டு இருக்கு. இதுக்கு வந்து ராஜஸ்தானில் மட்டும் அலுவலகம் இல்லை, இந்தியா முழுமைக்குமே இவங்களுக்கு அலுவலகம் இருக்குது. இவங்க ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி தனித்து 303 தொகுதியில் ஜெயிச்சிரும்னு சொல்றாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து தனித்து 64 இடத்துல ஜெயிக்கும்னு சொல்றாங்க. பிஜேபி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 3 இடத்துல ஜெயிக்கும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நரேந்திர மோடி இந்த வாக்கு வாங்குவார், நரேந்திர மோடி வந்து இந்த ஏரியாவில் வந்து இப்படிப்பட்ட செயல்பாடுகள் மூலமாக அவருக்கு இந்த வாக்குச்சாவடியில் இவ்வளோ சீட்டு கிடைக்கும், இவ்வளோ ஓட்டுகள் கிடைக்கும். ராகுல் காந்தி 2 தொகுதியில் இந்த தொகுதி தான் வந்து ரிசைன் பண்ணுவார். மேற்கு வங்கத்தில் மம்தா அவர்கள் எலெக்ஷனுக்கு அப்புறம் இப்படிப்பட்ட நிலைப்பாடு எடுப்பாங்க. டெல்லியில் பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால் அவர்கள் எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த மாதிரி சில நிலைப்பாடுகள் எடுப்பாங்கன்னு சொல்லி தினுசு தினுசா வரிசை வரிசையாக யூகிக்க முடியாத அளவு கருத்து கணிப்புல அவங்களே ஃபேஸ் பண்ணி இது நடக்கும் இது நடக்காதுன்னு சொல்லி ரெண்டு பக்கமாக பிரிஞ்சு பெட் கட்டி பெட் கட்டி பெட்டு, அந்த பெட்டோட மொத்த தொகை வந்து 7 லட்சம் கோடியை தாண்டி இருக்கு. ஸோ இந்த பெட் கம்பெனி நடத்துறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களை நம்பி இவ்வளோ பெட் கட்டியிருக்காங்க, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு யார் எந்த பெட்டு சரியா இருக்கோ அவங்களுக்கு அந்த பணத்தை நாங்கள் நிச்சயமாக கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. ஸோ நாடாளுமன்ற சூதாட்டம் அப்படிங்கிறது 7 லட்சம் கோடி இன்றைய மதிப்பு அப்படிங்கிறது தான் நம்ம முதல் செய்தியாக இருக்குது. இப்போ ரெண்டாவது, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சிவகுமார் அப்படிங்கிற ஒருத்தர் பேசினார்னா கர்நாடகாவில் தான் சர்ச்சை வரணும், பிரச்சனை வரணும். ஏன் கேரளாவில் வருது? கேரளா இருக்கக்கூடிய மலையாளிகளை பற்றி பேசிட்டாரான்னு சொல்லி கேட்டிங்கன்னா மலையாளிகளை பற்றி பேசலை. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகள் யாரை குறிப்பிட்டு சொல்றாரு? பிஜேபியும் மதச்சார்பற்ற முன்னணியும் குறிப்பிட்டு சொல்றாரு. இதில் இருக்கக்கூடிய சில முக்கியமான அரசியல்வாதிகள் என்னையும் எங்களுடைய முதல்வராக இருக்கக்கூடிய சித்தராமையாவும் வளரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் போயிட்டு நரபலி கொடுத்து மாந்திரிக வேலையை பார்த்துட்டு வந்திருக்காங்க, இந்த தகவல் என் காதுக்கு வந்துருச்சு, இவ்வளவு கேவலமாக செயல்படுவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த கோவிலோட பேரையும் குறிப்பிட்டு கேட்டாப்புல ராஜராஜேஸ்வர் அப்படிங்கிற அந்த கோவிலில் தான் அந்த விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது இவரோட கருத்து மூலமாக வெளிப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் இது நடந்திருக்கா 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 அப்படின்னு சொல்லி இந்த செய்தி வந்த பிறகு நிறையா பேர் அந்த கோவிலில் போய் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேரளாவில் கேட்க ஆரம்பித்த பிறகு கேரளாவில் இது பேசு பொருளாக உருவாயிடுச்சு. நம்ம கோயிலில் நரபலி நடக்குதா நரபலி நடக்குதான்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளோட தலைவர், கம்யூனிஸ்ட் ஆட்சி தான் நடக்குது. கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, உங்கள் ஊரில் சண்டைனா உங்கள் ஊரில் போட்டுங்கய்யா, எங்கள் ஊரில் எந்த கோயிலில் வந்து எந்த விஷயம் நடக்குது, ஏன் இந்த தேவையில்லாத வதந்திகளை பரப்புறீங்க, எங்கள் ஊர் என்ன அவ்வளோ கேவலமாக போயிடுச்சா, மாந்திரிகம்லாம் நாங்கள் அந்தளவுலாம் பண்ணுறது கிடையாது, நரபலி அப்படிங்கிறதுலாம் எங்கள் ஊரில் தடை செய்யப்பட்டது, ஏன் இந்த தேவையில்லாத வேலையை சிவகுமார் பார்க்குறார் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் சண்டையாக அந்த சண்டை மாடி போச்சு. அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியும் மதச்சார்பற்ற முன்னணியும் வாயே திறக்கல இந்த பிரச்சனையில். அதுக்கப்புறம் சிவகுமார் விளக்கம் கொடுக்குறாரு, இல்லைங்க கோவிலில் நடந்துச்சுன்னு சொல்ல, அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிலத்தில் நடந்துச்சுன்னு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தில் அடுத்த கட்டம் அவர் போயிருக்காரு. ஆனால் கம்யூனிஸ்டுகள் கேரள மக்கள் என்னதான் இருந்தாலும் எங்கள் ஊரில் இப்படி நடந்தது நடக்கவே நடக்காது, நடக்குதுன்னு சொல்லி தேவையற்ற அவதூறுகளை கர்நாடகா கேரளா மேலே பரப்புது அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயம் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இப்போ மூணாவது பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி இருக்கார்ல, அவர் பிரதமர் அப்படின்னு சொல்லி கார்கே அவர்கள் சில விஷயங்களை சொன்னாங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு இந்தியா கூட்டணியில் எந்த கட்சி அதிக இடத்துல ஜெயிக்குதோ அவங்க தான் அடுத்த பிரதமர் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை காங்கிரஸ் கட்சி பேச ஆரம்பிச்சாங்க. சூச்சகமாகவே காங்கிரஸோட மிக முக்கியமான முகமாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி தான் பிரதமராக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் பெரிய லெவலில் பேச ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கட்சி வந்து வெளிப்படையாக ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. மராட்டிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே தலைமையில் இருக்கக்கூடிய சிவசேனா கட்சியானது ராகுல் காந்தி தாங்க எங்க பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிற அந்த அந்த விஷயத்தை வந்து அவங்க அங்கீகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா கூட்டணியில் ஒரு பாசிட்டிவான விஷயமா அந்த விஷயம் இருக்கு. ஒரு கட்சி அங்கீகரிச்சிருது, அடுத்தடுத்த கட்சிகள் என்ன முடிவெடுக்க போறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இவங்க ஜெயிச்சாங்கன்னா ராகுல் காந்தி அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல வந்து நிற்கிறதுக்கு நம்பிக்கை தரும் விதமாக ஒரு கட்சி சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு காங்கிரஸை தாண்டி. அது இங்கே நடந்திருக்கு. நாலாவது பார்த்தீங்கன்னா ஆந்திரா அப்படிங்கிற ஒன்றுக்கு ஒரு தலைநகர் அப்படிங்கிறது ஹைதராபாத் இருந்துச்சு, தெலுங்கானாக்கும் ஹைதராபாத்தா இருந்துச்சு. 2014 ரெண்டையும் பிரிக்கும் போது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா புது தலைநகர் அப்படின்னு சொல்லி ஹைதராபாத்தை சொல்லியிருந்தாங்க. 2014லேருந்து 2024 வரைக்கும் 10 வருஷம் வந்து ரெண்டுக்குமே ஹைதராபாத் தான் தலைநகர். அரசு அலுவலகங்களை ரெண்டு அரசுகளுமே பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த அக்ரிமெண்ட்டாக இருந்துச்சு. ஜூன் 2 வரைக்குமே இந்த தலைநகர் வந்து ரெண்டு கட்சியுமே, அதாவது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய ஜெகன் கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு கட்சியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே 10 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. இவங்க 5 வருஷம், அவங்க 5 வருஷம் இருந்தாங்க. ரெண்டு பேருமே ஆட்சியில் இருக்கும்போது இவங்க ஒன்று சொல்கிறாங்க, ஆந்திராவுக்கு 3 தலைநகர் அப்படின்னு சொல்லி ஜெகன் அவர்கள் சொல்கிறாங்க. அதற்கு முன்னாடி ஆட்சியில் இருந்த சந்திரபாபு நாயுடு ஆந்திராக்கு அமராவதி தான் தலைநகர் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். ஜெகன் என்ன சொல்ல ஆரம்பிச்சாரு, ஆமாங்க அமராவதி சட்டசபை தலைநகர், அது மட்டும் இல்லாமல் விசாகப்பட்டினம் நிர்வாக தலைநகர், கர்னூல் நீதிமன்ற தலைநகர் அப்படின்னு சொல்லி இவர் பண்ணதை இவர் ஏற்றுக்கல, அவங்க பண்ணதை இவங்க ஏற்றுக்கல, மாறி மாறி ரெண்டு பேருக்குள்ள சண்டை போட்டதுனால இன்னைக்கு கர்நாடகாவில் தலைநகரே இல்லை.
ஜூன் 4க்கு அப்புறம் எந்த கட்சி ஜெயிக்குதோ அது அடிப்படையில் கர்நாடகா தலைநகர் இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. ஜெகன் ஜெயிச்சார்னா 3 தலைநகர், அதே நேரத்தில் சந்திரபாபு நாயுடு ஜெயிச்சார்னா ஒரே தலைநகர் அப்படின்னு சொல்லி இந்த டிஸ்கஷன் அந்த ஏரியாவில் அப்படி போயிட்டு இருக்கு. இப்போ கடைசியான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தென்கொரியா வடகொரியா சண்டை உங்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக தெரியும். வடகொரியா வந்து இந்த ஏவுகணையெல்லாம் நிறையா சோதனை பண்ணுது, கிம் சும்மாவே இருக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இன்னைக்கு தென்கொரியா மேலே வடகொரியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தென்கொரியா வந்து இந்த ஏவுகணை சோதனையெல்லாம் நடக்கும்போது தென்கொரியா, ஜப்பான், அமெரிக்கா இவங்க 3 பேரோட வீரர்கள் சேர்ந்து கூட்டு பயிற்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. இது கூட்டு பயிற்சி இல்லைங்க, போர் ஒத்திகைன்னு சொல்லி வடகொரியா கண்டனம் தெரிவித்தாங்க. கண்டனத்தோட நிப்பாட்டாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வடகொரியாவில் இருக்கக்கூடிய குப்பை எல்லாத்தையும் ஒரு பலூனுக்குள்ளே போட்டு ஒரு 600 பலூனை தென்கொரியாவுக்கு அனுப்பி விட்டாங்க. இந்த வாரம் 600, போன வாரம் 200, 200 250. ஸோ குப்பையை போட்டு ஒரு பலூனை அனுப்பிச்சு அந்த குப்பை வந்து தென்கொரியாவில் போய் விழுகுது. தென்கொரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த குப்பையை தொடக்கூடாதுன்னு சொல்லி அரசாங்கம் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க. வடகொரியாவோட இந்த செயல்பாடை தென்கொரியாவால் என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னடா அவங்க குப்பையை விட்டு அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த செயல்பாடு அப்படிப்பட்டதாக இருக்குது. ஸோ அவ்வளோதான் மக்களே, எனக்கு ரொம்ப இம்பார்ட்டனாக கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்ச 5 விஷயங்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். எதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக தேவைப்படுதோ அதை பற்றி நம்ம தனியாக ஒரு செப்பரேட் வீடியோ கூட போடலாம். இது சார்ந்த உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.